SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆனி மாதம் 6ஆம் நாள் JUNE 20 வெள்ளிக்கிழமை காலை 9:51 வரைக்கும் நவமி திதி. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தசமி திதி ஆரம்பிக்குது. இன்று முழுவதும் ரேவதி நட்சத்திரம், சித்த யோகம் இன்று முழுவதும். நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரைக்கும், மதியம் வந்து 12 மணி முதல் 1:30 மணி வரைக்கும். சூலம் வந்து மேற்கு. பரிகாரமா வெள்ளத்தை வந்து நீங்க சாப்பிட்டுட்டு போகலாம். ஓகேங்களா? மேஷ ராசிக்கு வந்து அலைச்சல்கள் இருக்கிறது, பயணங்கள் இருக்கிறது, வெளிநாட்டு வியாபாரம் தொடர்பான முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. தொழில் தொடர்பான முதலீடுகளும் செய்வீர்கள். இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபராசிக்கு வந்து புதிய பொறுப்புகள், வேலை பார்க்கிற இடத்துல தொழிலில் லாபங்கள் ஏற்படும், இடமாற்றங்கள் இன்னைக்கு இருக்கு, பதவி உயர்வும் இருக்கின்றது. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுன ராசிக்கு வந்து தொழில் தொடர்பான ஒரு ஆர்வம் இன்னைக்கு இருந்துட்டே இருக்குங்க. தொழில் வியாபாரம் சார்ந்த ஒரு எண்ணம் இருக்கு, அதை தொடர்பான ஒரு பயணமும் இன்னைக்கு போவீங்க. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகராசிக்கு வந்து தந்தையின் மூலமாக நன்மைகள், தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக நன்மைகள், அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்னைக்கு மனசுல ஆன்மீகம் சார்ந்த ஒரு ஈடுபாடு இருந்துகிட்டே இருக்கும். சில சில நபர்கள் வந்து புதிய முயற்சிகளை பண்ணுவீங்க. வேலை சார்ந்த, தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எல்லாமே பண்ணுவீங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்ம ராசிக்கு வந்து மனதில் குழப்பங்கள், வேலைகள் வந்து ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. ஆனால் பணவரவு வந்து தாராளமாக இருக்கும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலும் வந்து ரொம்ப ஒரு டயத்துக்கு ரெண்டு டைமா எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான் யோசிச்சு பண்ணுங்க. இன்று உத்தர நட்சத்திரக்காரர்கள் சந்திராசம் இருக்கிறதுனால உத்தர நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க எல்லா வேலையுமே வந்து. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கன்னி ராசிக்கு வந்து வருமானம் உயரும், வேலை பார்க்கிற இடத்துல வந்து பாராட்டுக்கள் உங்களை தேடி வரும். வாடிக்கையாளர் மூலமாக அதிகப்படியான பணவரவு தனவரவு ஏற்படக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். கூட்டு தொழில் சார்ந்த ஒரு சிறப்பு வந்து இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு உத்தர நட்சத்திரம், அதாவது கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்னைக்கு சந்திராசம் இருக்கு. ஓகேங்களா? குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம் ராசிக்கு வந்து கடன் சார்ந்த ஒரு தொல்லைகள், வேலை அமையக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. எதிரிகளை வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. ஓகேங்களா? தொழில் தொடர்பான எதிரிகளை வந்து இன்னைக்கு நீங்க வின் பண்ணுவீங்க. சரிங்களா? துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்கு வந்து புதிய சிந்தனை, வேலை தொடர்பான ஒரு புதிய சிந்தனை, தொழில் தொடர்பான ஒரு புதிய சிந்தனை, காரிய வெற்றிகள் இருக்கின்றது. இன்னைக்கு பூர்வீகம் சார்ந்த ஒரு செயல்பாடு, பூர்வீக சொத்துக்கள் இருக்கு, அங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை சேஃப்டி பண்ணி வைக்கிறது என்ன பண்ணலாம், அதுக்கான ஒரு செயல்பாடுகள் இறங்குவீங்க. இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு ராசிக்கு வந்து வாகனம் சார்ந்த ஒரு எண்ணம், வாகனம் கார் வாங்கணும், இல்ல பைக் வாங்கணும், வேலைக்கு போறது ஒரு பைக் ஒன்று வேணும்ப்பா, இல்ல அப்படின்னா குழந்தைங்க ஸ்கூல் போறது சைக்கிள் ஒன்று வாங்கணும், இப்படி வாகனம் சார்ந்த ஒரு எண்ணம் இருக்கு. கல்வி சார்ந்த ஒரு முயற்சி. சரிங்களா? நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருந்தீங்க அப்படின்னா மேற்கொண்டு என்ன படிக்கலாம், என்ன படிக்கிறதுக்கான விஷயங்கள் என்னென்ன, அப்படி கல்வி சார்ந்த ஒரு முயற்சி எடுப்பீங்க. அனைத்து காரியங்களும் வந்து நன்மைகள் நடைபெறக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். இன்னைக்கு குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகர ராசிக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். தொழில் தொடர்பான ஒரு ஒப்பந்தம் போடுவீங்க, புதிய முயற்சிகள், தொழில வந்து சிறு சிறு மாற்றங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. புதிய முயற்சிகள் அதன் மூலமாக வெற்றிகள் தேடி வரும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கும்பராசிக்கு வந்து பேச்சு திறமை வெளிப்படும். பேச்சு திறமையின் மூலமாக எல்லா காரியத்தையும் சாதிச்சுக்கிங்க. பிசினஸ் சம்பந்தமான விஷயத்துல போய் பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து அள்ளிட்டு வருவீங்க. இன்று வருமானம் பல வழிகளில் வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீன ராசிக்கு வந்து வேலைகளில் ரொம்ப ஆர்வமா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. சுறுசுறுப்பு கூடும். காரியங்களில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.